அண்ணா அவர்கள் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு மரண வளையத்துக்குள்ளே சிக்கியிருந்த வேளையில் தமிழ்நாடு பெயர் சூட்டு விழா இன்றைய கலைவாணர் அரங்கத்திலே நடைபெற்றது. பல்லாயிரக்கணக்கான மக்கள் அரங்கத்துக்கு வெளியிலும் அண்ணா அவர்கள் புற்றுநோய் சிகிச்சைக்கு பிறகு பேசுகிற முதல் பேச்சு, அவர் பேசும்போது சொன்னார், அவர் தம்பிகளே என்றவுடன் அனைவரும் கண்ணீர் விட்டு கதறினார்கள். இந்த கூட்டத்துக்கு போகக்கூடாது என்று மருத்துவர்கள் சொன்னார்கள், உடல் பாதித்து விடும் என்று. தமிழ்நாடு என்று பெயர் சூட்டுகிற இந்த நிகழ்ச்சிக்கு போகாவிட்டால் இந்த உடலில் உயிர் இருந்து என்ன பயன் என்று கேட்டபோது அனைவருமே கண்ணீர் விட்டார்கள். அப்பொழுதுதான் பேசினார், நான் மூன்று காரியங்களை சாதனைகளாக திராவிட இயக்கத்துக்கு செய்திருக்கிறேன், அதை யாராலும் மாற்ற முடியாது, இனி எந்த ஆட்சி வந்தாலும் மாற்ற முடியாது. ஒன்று, இந்த மண்ணுக்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்டி இருக்கிறேன், யார் வந்தாலும் அதை மாற்ற முடியாது. இன்னொன்று, சுயமரியாதை திருமணத்தை சட்டவடிவமாக்கி இருக்கிறேன், அதை யாரும் மாற்ற முடியாது. மூன்றாவது மிக முக்கியமானது, இந்த மண்ணில் இந்திக்கு இடமில்லை, தமிழும் ஆங்கிலமும் தான் என்று தீர்மானம் போட்டிருக்கிறேன், இதையும் மாற்ற முடியாது. அண்ணா அவர்களே, கல்லறையிலே இருக்கிற அண்ணா அவர்களே, உங்கள் அருகிலே துயில் கொண்டிருக்கக்கூடிய கலைஞர் அவர்களே, எவர் வந்தாலும் மாற்ற முடியாது என்று நீங்கள் சொல்லிவிட்டு போனீர்கள். மாற்றுவதற்கான முயற்சியிலேதான் நரேந்திர மோடி அரசு ஈடுபட்டிருக்கின்றது, இந்தியை திணிப்போம் என்று. அதனால் தான் தமிழ்நாட்டுக்கு ஏன் நிதி தரவில்லை என்று கேட்கிற பொழுது அவர்கள் பொது கல்வி திட்டத்தை தமிழ்நாடு ஏற்றுக்கொண்டால் தான் தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுப்போம். யார் சொல்லுவது? மத்திய அமைச்சர் சொல்லுகிறார். எந்த காரணத்தை முன்னிட்டும் நிதி தரப்பட மாட்டாது. பின்னர் தமிழகத்திலே இருந்து எழுச்சியை கண்டு நான் அந்த அர்த்தத்திலே சொல்லவில்லை என்கிறார். தர்மேந்திர பிரதானே, எந்த அர்த்தத்திலே சொன்னாய்? உனக்கு தெரியுமா தமிழகத்திலே நடைபெற்ற மொழி புரட்சியை பற்றி? மறைமலை அடிகளும் தமிழ் அறிஞர்களும் பெரியார் அண்ணா தலைமையிலே தமிழகம் பொங்கி எழுந்ததும் புரட்சி வெடித்ததும் உனக்கு தெரியாது. அவர்களினுடைய ஆவி இங்கேதான் உலவிக் கொண்டிருக்கிறது. அந்த ஆவியின் பெயரால் நான் அறைகூவி அழைக்கிறேன். தாளமுத்து நடராசருடைய ஆவி இங்குதான் உலவுகிறது. சிவலிங்கம் சின்னசாமி, அரங்கநாதன் ஆசிரியர் வீரப்பன், விராலிமலை சண்முகம், சத்தியமங்கலமுத்து, கீரமங்கலமுத்து, பீளமேடு தண்டபாணி, மாயவரம் சாரங்கபாணி இவர்கள் தங்கள் மேனியிலே பெட்ரோலை ஊற்றிக்கொண்டு நெருப்பு வைத்துக் கொண்டு ஒரு மொழிக்காக தீக்குளித்த வரலாறு உலகிலே எங்கும் கிடையாது. வியட்நாமிலே புத்த பிட்சுக்கள் மதத்துக்காக தீக்குளித்தார்கள். அப்படி தீக்குளித்து இந்தியாவையே உலுக்கி அமெரிக்க நாட்டு பத்திரிகைகளிலே எல்லாம், வாஷிங்டன் போஸ்டிலே, நியூயார்க் டைம்ஸிலே தமிழகத்தினுடைய இந்த வீரஞ்செறிந்த போராட்டத்தை தீக்குளித்து மடிந்தார்களே, அவர்கள் புகைப்படங்களோடு வெளியிட்டார்கள். அவர்கள் ஆவியும் இங்குதான் உலவுகிறது. அவருடைய வாரிசுகள் தான் நீங்கள் இளைஞர்கள். முப்பது வயதுக்கு கீழே உள்ள இளைஞர்கள் எல்லாம் அவர்களுடைய வாரிசுகள் தான். நீங்கள் முன்னை விட வீறு கொண்ட வாலிபர்களாக, வீரம் நிறைந்தவர்களாக இந்த தமிழகத்தை காக்க புறப்படுவீர்கள்.